ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. தேவானாஞ்ச ரிஷீணாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபோதம் திரிலோகேஷம் தம் நமாமி ப்ரகஸ்பதி. வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிகநல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தியன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவேல் அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி வருகின்ற மே 1ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பிரவேசிக்க இருக்கிறார். குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். ரிஷபராசிக்கு வர்றார். ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் என்ன ராசிக்கு நன்மைகளை தரப்போகிறார், எந்த விதமான நன்மைகளை தரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். காலபுருஷ விதி தத்துவப்படி காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியாக பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் காலத்திற்கு 2ஆம் வீட்டிற்கு வருவது சிறப்பே. யார் ஒருவருடைய ஜாதகத்தில் 9ஆம் அதிபதி 2இல் தொடர்பு கொண்டு நல்ல நிலையில் இருக்கிறானோ அவருக்கு அனைத்து பாக்கியங்களும் வந்து சேரும் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகிறது. அப்ப ரிஷபத்தில் 2024 மே மாதம் முதல் 2025 மே மாதம் வரை இங்கே தான் இருக்க போறார். குரு ரிஷபத்திலிருந்து கன்னிராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசியை தன்னுடைய சுப பார்வையாக பார்க்க இருக்கிறார். என்னெல்லாம் உலகியலாக நல்லா இருக்கும். ஏன்னா இந்த 2024ஆம் வருடத்திலே தமிழ் புத்தாண்டு கழிந்து நடக்கக்கூடிய ஒரே கிரகப்பெயர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி மட்டுமே. அப்போ இந்த குரு பெயர்ச்சியே தமிழ் வருஷ பிறப்பினுடைய பலனாகவும் மாறுகிறதுங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். கல்வித்துறையில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும், பெரிய மாற்றங்கள் வரும். புதிய கல்விக் கொள்கைகள் நல்லபடியாக உருவாகும். தொழிற்கல்வி சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றத்தை அடையும். ஐடிஐன்னு சொல்கிறோம் இல்லையா, தொழிற்கல்வி, மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் ரொம்ப ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு போகும். தகவல் தொழில்நுட்பம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இது சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தையும், செய்தித்துறையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் அடையக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். கடன் வட்டி விகிதாசார முறைகளில் பெரிய ஒரு அதிரடி மாற்றம், ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். திடீர்னு வட்டி விகிதம் ஏறலாம் அல்லது வட்டி விகித முறைகள் குறைக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. இராணுவம் சார்ந்த ரகசியங்கள் பாதுகாக்கிறதுல ரொம்ப நமது அரசு அதில் ரொம்ப தீவிரம் காட்டும். பாதுகாப்புத்துறையில் நிறைய மாற்றங்கள் வரும். காவல்துறை சார்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய சலுகைகள், காவல்துறைக்கு உண்டான சிறப்பான விஷயங்கள் எல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படும். தொழில் முன்னேற்றம், தொழில் சார்ந்த விஷயங்கள் அனுகூலமாக இருக்கு. கட்டுமானத்துறை வளர்ச்சி அடையும், கட்டுமானத்துறை வளர்ச்சி அடையும். அதே போல அடிப்படை ஊதியத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், நம்ம சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள், அடிப்படையாக கீழ்நிலையில கீழ்மட்ட தொழிலாளர்களுடைய வருமான உயர்வு, பொருளாதார வளர்ச்சிங்கிறது அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கோவை மாவட்டம், ஏன்னா விருச்சிக ராசி வந்து கோவையை சொல்லக்கூடிய ராசியாக இருக்குது, அதுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். தங்கம் விலையேற்றம் கண்டிப்பாக இருக்கும், தங்கம் விலையேற்றம் உண்டு. ரூபாயினுடைய மதிப்பு உயரும், இந்தியாவினுடைய ரூபாய் மதிப்பு உயரும். அமெரிக்கா, லண்டன் போன்ற இடங்களிலே பொருளாதார வீழ்ச்சிக்குண்டான வாய்ப்புகளை இந்த குரு கொடுக்கிறாரு. கோவில், மடங்கள் இது சார்ந்த பிரச்சனைகள் தலை தூக்கும். நான் காலபுருஷத்துக்கு 9க்குரியவன் 9க்கு 6ல் உட்கார்ந்துட்டு இருந்தாலும் இந்த பிரச்சனைகளை கொடுப்பான். வீட்டு வசதி, இப்போ PM home அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டம், இதெல்லாம் வந்து அபிவிருத்தி பண்ணி நிறைய பேருக்கு வீட்டு வசதிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போகுது. வெளிநாட்டு வர்த்தகம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பானதொரு அமைப்பிலே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மடாதிபதிகள், யோகா மாஸ்டர்ஸு, குரு அப்படிங்கிற அந்த அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் அவர்களெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். ஜோதிடத்துறை சார்ந்து இருக்கிறவர்களும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இந்த குரு பெயர்ச்சியை நம்ம பார்க்குறோம். சரிங்க, எல்லா ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ மேசராசி. மேசராசிக்கு இது நாள் வரைக்கும் லக்ன உங்கள் ராசியிலேயே குரு பகவான் இருந்தார். ஜென்ம குரு ராமன் வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாம் மேசராசிக்காரங்களாம் காட்டுக்கு போயிட்டீங்களான்னா அப்படி இல்லை. ஒரு ஒரு பிடிமானம் இல்லாமல், ஒரு பிடிப்பு இல்லாமல் ஒரு நிலை கடந்த ஒரு வருஷம் இருந்திருக்கும். இப்போ உங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கு குரு வரார் பாருங்க. ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள், அற்புதமான ஒரு பணவரவு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் மேசராசிக்கு கண்டிப்பாக இருக்கும். கடன், நோய் இதில் மாத்திரம் கவனமாக இருக்கணும். புதுசாக போய் எதையாவது கடனை வாங்கிடாதீங்க, கடன் வளர்ச்சியை கொடுக்கும். அல்லது நோய் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. முக்கியமாக வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பண வரவு ரொம்ப நல்லா இருக்குங்க. வேலையில் ஒரு முன்னேற்றம். ஏன்னா உங்களுக்கு முதலே 11ல் சனி போயிட்டு தான் இருக்கார். குரு அனுகூலமாக இல்லாததுனால குருவும் சனியும் தான் பெயர்ச்சிகளில் முக்கியமான பெயர்ச்சிகளாகும். குருங்கிறது ஜீவம், சனிங்கிறது ஜீவாதாரம். இது ரெண்டு மாற்றங்களும் சிறப்பாக இருக்கும் பொழுது தான் நமக்கு கிடைக்கும். நம்ம கடந்த ஒரு வருஷ காலமாக பெரிய முன்னேற்றம் இல்லை, வர வேண்டியது வராமல் இருக்குது, போய் நிற்குது சார், முட்டிட்டு நிற்குது, எப்போ கிடைக்கும்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருப்போம் பாருங்க. அந்த மாதிரி உங்களுடைய வேலை வாய்ப்பு சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயத்தை யோசித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறு சிறு கடன்கள் உருவானாலும் உங்களுடைய சுயதொழில் செய்பவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவது, அதே போல வெளிநாடு சென்று கல்வி கற்பது, PhD பண்ண போகிறேன், நான் ஆராய்ச்சி படிப்புகள் படிக்க போகிறேன், அது சார்ந்து நான் போகலாமா அப்படிங்கிற கேள்விகள் இருந்ததுன்னா ஆராய்ச்சி படிப்புகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் நல்லா தான் இருக்குது. தந்தையினுடைய ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ளுதல் நலம். அவருடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அம்மாவோட நிலை அப்படின்னு பார்க்குறப்ப நல்லா இருக்குங்க. அம்மாவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்புகள், அம்மானால உங்களுக்கு அனுகூலங்கள் உருவாகக்கூடிய, தாயார் மூலியமாக அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. குழந்தைகள் வீடு மனை சார்ந்த விஷயங்கள் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். இதில் குழந்தைகளுடைய கல்வி சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது குழந்தைகளுடைய முன்னேற்றம், குழந்தைகளுக்கு வருமானம், வேலைக்கு போயிட்டு இருந்தாங்கன்னா வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ரகசிய நடவடிக்கைகள், உங்களுடைய இத்தனை நாள் அதாவது ரகசியம் காத்துட்டு வந்தீங்கன்னா அந்த ரகசிய நடவடிக்கைகள் எல்லாம் குட்டு வெளிப்பட்டுருமோ பாருங்க, அந்த குட்டு வெளிப்படக்கூடிய காலமாக இருக்கும். அதனால இப்பயே ரகசிய சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லிடுறது நல்லது ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு யாருக்காவது நீங்கள் கொடுத்த பணம் திரும்பி வருதல் அப்படிங்கிறத சொல்கிறேன். இத்தனை நாள் கொடுத்து வச்சுருந்தேன், எனக்கு அந்த பணமே வரல, 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, வர மாதிரி இருக்குது, எனக்கு வரல அப்படிங்கிறப்போ இந்த அடுத்தவரிடம் கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். மேசராசியை சார்ந்த கலைத்துறையினர், கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு கொஞ்சம் அழுத்தம் அதிகமாக இருக்கும். உங்களோட கம்ஃபர்ட் கெடாது, உங்களுடைய கம்ஃபர்ட் நல்லபடியாக இருக்கும், சுகம் கெடுவதில்லை. தொழில் ரீதியான அழுத்தம், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு அழுத்தம் ஏற்படும் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு. மேசராசியினுடைய அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில மேசராசிக்கு இருக்கு. மேசராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி 80% சிறப்பானதொரு குரு பெயர்ச்சியாகவே இருக்கு. ஏன்னா குரு உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்ப்பதனால் இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுப்படலாம். ஒரு சிலருக்கு புதிய கடன்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள், புதிதாக குருன்னா இனிப்பு, சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துடலாம், கொஞ்சம் அதில் கவனமாக இருங்க. ரகசியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க.
அடுத்தவங்களுக்கு கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்கு. மேசராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பலன் நிறைந்த காலம். திருமணம் கைகூடி வருமா அப்படின்னா திருமணம் கைகூடி வரக்கூடிய திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கு. மேசராசியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் திருமண பாக்கியம், மேளம் கொட்டி தாலி கட்டக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாரு, அல்ல தாலி கட்டிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு. முக்கியமாக பெண்களுக்கு இல்லத்தரசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அற்புதமான ஒரு காலமாக இருக்கு. உங்களுக்கு உங்களுடைய குடும்பம் சார்ந்து அல்லது கணவன் குடும்பம் சார்ந்து இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு அனுகூலமான நிலைகள் உருவாகும். உங்களுடைய கணவர் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம், கணவரோட ஆரோக்கியம் சார்ந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. மேசராசி இல்லத்தரசிகளுக்கு, கணவன்மார்களுக்கு மனைவியினுடைய ஆரோக்கியம் சார்ந்து சிறு கவனம் தேவைப்படக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி மேசராசிக்கு இருக்குது. மேசராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த 2 வருடங்களாக இருந்த ஒரு நிலை, அதுக்கு முன்னாடி நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம், கடந்த 2 வருடங்களாக இருந்த நிலை மாறி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வருமானத்தையும் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சியாக இருக்குங்கிறதுல இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. நீங்கள் என்ன பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டோம்னா இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமாகவே நீங்கள் பாலகிருஷ்ணன் அல்லது பாலகுருநாத சுவாமி, பாலசுப்பிரமணியர் அப்படிங்கிற இறைவன், அதாவது குழந்தை ரூபமாக இருக்கக்கூடிய முருகன், குழந்தை ரூபமாக இருக்கக்கூடிய கிருஷ்ணருடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தருவதாக இருக்கும். மேசராசி இந்த குரு பெயர்ச்சி இனிதாகவேகும் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாகவுமே இருக்கும் என்பதில் ஐயமில்லை. மேஷம் குரு பெயர்ச்சி சிறப்பு.